ஒரேன் <laughs> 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 அது அவங்களுக்கு கேட்டா தான் தெரியும் அவங்க ரெண்டு பேருக்கு நாங்க ரெண்டு பேர் பிறந்தோம் எப்படி நாள் நான் பின்னாடி ஏந்தங்குச்சு என்ன விளங்காது நீ பிறந்த மூணு ஆண்டு காலமோ ஐந்து ஆண்டு காலமோ பத்து வருஷம் கழித்து பிறந்தானே யாரும் பின்னாடி பிறப்பற முன்னாடி தான் மை காட் ஓ மை

சொந்தக்காரர் வராங்க முட்டை அவத்து கொடுக்கலாம் ஏன் எனக்கு தரோம் அவளுக்கு தராங்க என்னையை விளங்காத இன்னும் இது கூடவும் தெரியலையாது

ஒரு அண்ணங்கார இரு மரியாதை அண்ணா வயசு қара பாறேன் இதுக்கட நாளி கட்டா இது நாளாணி கட்டா இது ஒரு மாசம் மாசம் கட்டா ஊட துடி இருக்கறாங்க அப்படி கேட்டினா வந்துடும் என்ன அறிவ கட்டவனே யாரையும் எதையும் கேட்கവരல ஒரு பெண்ணின் வயதை 16 ஓ மை அந்த அது ஒரு வருமா சரி பரவாயில்லை அவ போட்டாங்க நான் என்ன

நல்லா செனறி தழிங்கிறாங்க ஒரு வாரம் ஆனால் ஆம்பளைக்கு வச்சு வந்தா டூ வேலையை போடா அப்படின்னு அனுப்பிச்சிருக்கோம் நாங்கள் என்ன பார்த்து பண்ண அறிவு கட்ட பண்ணி அது பெண்களுக்கு தேவையா அப்ப ஆம்பளுக்கு தேவையா ஆண்களுக்கு தரங்களா மாத்திட்டீங்க நாங்க எங்கடா அந்த கம்யூனிட்டிக்கு செலவா போடு மாத்திட்டீங்க அது ஒரு சட்டம் போடு எப்படி பொம்பளங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி வகார வச்சு புட்டிச்சு குடுக்க போறே ஆம்பளைங்க ஆம்பளங்க நாங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி வகார வச்சு ஒரு குவாட்டர் சுட்ட கருவாடு வாங்கி குடு நீங்க தான் ஆரம்பத்தா குடிக்க ஆரம்பிச்சீங்க குடாலங்க சாமாதம் குடிச்சிங்க குடிக்கிறது பெரிய சாமா ஏதோ ஒரு மஞ்சாதே எல்லாம் சுத்தியாச்சு உடனே வந்தா யாரவே மாப்புள ஊட்டுகாரன் என்ன போச்சு யார் ஊட்ட மஞ்சாதே நீ சுத்திக்கறாங்க எவன் தான் எல்லாம் முளகாசிட்டு போறான் அவனு வந்தான் சரி வந்தவன் நாக்கடா

மூணு மாதம் நல்லா ஜாலியாக வச்சு போகிறான் நாலாம் இறங்கி வரான் கும்புடுறது என்ன நடக்குது இல்லை தீபாவளிக்கு ஒரு சவரம் பொங்கலுக்கு ஒரு சவரும் எவனா சவரிமலை போனால் ஒரு சாவரும் எவனா சத்தான காரியம் கரும அனுமர்ந்து இதெல்லாம் தாய் வீட்டுக்கு கிணக்கே தாய் விட்டு கிரம வீடு பார்த்துட்டு கண்டலை வேறே மத்த வேறே மிச்சி வேறே கிராண்டு வேறே சோராத்து குண்டா வேறே ஹாய் இதெல்லாம் தாவிட்டு கொடுக்க வேண்டிய தீர்வு அப்ப என்ன தம் ஒரு வாழ் ஜென் சாபா போ வக்கல அது கமிட் ஏண்டா கேலன் மாட்டே நான் இழுத்துமா நமக்கு தான் நான் முடியாரான் சொல்றேன் எங்க அப்பா காரன் நான் பாறறோம் சொல்றான் முட்டாளடா இன்னொன்னு காக்குறோம் என்ன தீர் போண்டோ என்ன விளங்காதே அது ஈர போண்டல் ஈரோண்டா ஏதோ ஒரு அண்டா ஏண்டா பாய் கிளந்து ஒரு மாசங்கிறடா இப்ப ஏண்டா ஈர போண்டா கேக்குற அப்படி இருக்கடா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்து போறடா அடே மகட்ட வண்டி வாங்கி தான் ஓட்ட வண்டி ஓட்ட தெரியாத கம்னாட்டி என்ன தேடி அப்படி ஓட்டிங்க பா உட்கார வச்சி அப்படி இல்லடா நமகட்ட வண்டி வாங்கி அவ ட்ரெய்னிங் எடுத்து அதம் பிறகு உன் தங்கைய பின்னால உட்கார வச்சி ஓட்டு நீ அவன் ட்ரெய்னிங் எடுக்கறான் எவன் எடுக்கறான் அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தங்கனா போ அவன் போஜ போறானா இல்ல வண்டில உட்கார் சாட் பண்ண அப்படியே நூறு தா போஜ போ நூறு போஜ நூறு வர்சோல அவன் நூத்தி எட்டு தூக்கி வராங்க கை தனியோ கால் தனியா தலை தனியோ பத்து ஐந்து சொல்றான் உட்காந்தா தான் போய் சேர வண்டித்தான் அவன் ஒன்போட நடுவாளி சுற்றி அப்படியா இவன் நான் இப்படின்னு பார்த்தா உனத்த வந்து ஒட்டினே வரா அரியாத பண்ண பாத்துனா உனக்கு நான் தெல முன்னில சாக அப்படியே அப்ப மாது வந்து என்னடா பைக் ஆச்சினா ஆச்சி மச்சான் எவர கிர சொல்ற சரி சரி நான் ஜப்பல் பச்ச அது வாங்கி குடி கல்ல நடக்க போகுது 25 சவரம் பண்ணு எப்படி போடுவாங்க பட்டால் ஒரு இடம் இடஞ்சி இது பொண்ணு போட்டான் உள்ள பொறம்பா காகி இப்ப நான் ஹைவேஸ் கிளே ஹைவேஸ் காரன் நீங்க நாலு பேர் பாத்துக்குறான் ஏன்டா நான் கேட்டா நான் ரோட் அகல பத்து போறேன் விளங்காதே ஏரியில பொறம்போக்கடை எவ்வளவு ஏரியில புள்ள தென்னாகிராம வரல புடிச்சு வச்சிரான் அப்படியே சொல்ற